எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. Sai Ram. இன்றைக்கி சூப்பரான ஒரு டாபிக் பற்றி பேசலாம். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஒரு விஷயம் நான் உங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். என்னென்னா, நீங்கள் யார் கூட பேசினாலும் எப்போ பேசினாலும், அதாவது இந்த சாப்பிட்ற டைம் 3 டைம் இருக்குல்ல, காலை, மதியம், இரவு, இந்த டைமில் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி பின்னாடி யார்கிட்ட பேசினாலும் யாரை பார்த்தாலும் சாப்பிட்டியா அப்படின்னு மட்டும் கேளுங்க. சூப்பரான வார்த்தைங்க. அந்த வார்த்தைன்றதை விட அந்த வார்த்தையோட பலம் அதிகங்க. சாப்பிட்றதே சாப்பிட்டையான்னு கேட்குறதுக்கு எத்தனை பேர் ஆள் இல்லாமல் இருக்கிறாங்க, எத்தனை பேர் நம்மளை கேட்கலன்னு ஏங்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு தான் வீடு நிறைச்ச ஆளுக இருக்காங்களே, உங்களைய தாங்கி தாங்கி பார்த்துக்கிறதுக்கு தான் ஆளுக இருக்கிறாங்களே. அதனால் உங்களுக்கு வார்த்தைகளோட மதிப்பெல்லாம் தெரியுமோ தெரியாதோ தெரியாது. ஆனால் அந்த வார்த்தைக்காக ஏங்கக்கூடிய உயிர்கள் இந்த உலகத்தில் ஏராளமாக இருக்குது. நம்ம அத்தனை உயிருக்கும் போய் சொல்லிகிட்ருக்க முடியாது. ஜஸ்ட் நம்ம பக்கத்தில் இருக்கிற அந்த உயிர்கள், எந்த உயிராக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட கேட்கலாமே, தப்பில்லையே. இப்போது உயிர்களாக இருந்தால் கேட்கலாம், அதாவது பேசுகிற உயிர்கள், ஏழறிவு படைச்சவங்கெல்லாம் ஓகே, ஆறறிவு படைச்சவங்களும் ஓகே, அஞ்சறிவு படைச்சவங்கள போய் நீங்கள் எப்படி கேட்க முடியும்? அவங்களுக்கு கொடுக்க தான் முடியும். கொடுங்க, எதாக இருந்தாலும் கொடுங்க. கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அமுத சுரபி. அமுத சுரபி எது தெரியுமா? நம்மக்கிட்ட இருக்கிற அமுத சுரபி, கடவுள் கொடுத்த மிகப்பெரிய அமுத சுரபியே நம்மளோட மனசு தாங்க. இவங்களுக்கு இதை பார்த்தோன்னா கொடுக்கணும் கொடுக்கணும்னு அதுதான் சொல்லுவாங்க. டக்குன்னு கொடுத்துடணும். அது எந்த கையில் கொடுத்தாலும் கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்துடணும். இத்தனை கொடுக்கணும் அத்தனை கொடுக்கணும்னு கணக்கு பார்க்கக்கூடாது. இந்த கையிலேருந்து அந்த கையிலேருந்து கொடுக்குறதுக்குள்ள மனசு மாறிடும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மைதான், சரிங்களா? இப்போது என்ன சொல்கிறேன்னா, எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்குறோம், தேவையானதை கொடுக்குறோம், தேவையில்லாததை கொடுக்கறதில்ல. நமக்கு தேவையில்லாததை மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா நமக்கு தேவையில்லாதது மற்றவங்களுக்கு தேவைப்படக்கூடியதாக இருக்குது, அதனால் கொடுக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் நல்லா இருந்தால் கொடுங்க, சரியா? நம்மளுக்கு தேவையில்லாமல் இருக்கிறது மற்றவங்களுக்கு யூஸ் ஆகாத வகையில் இருந்துச்சுன்னா அது தயவு செய்து கொடுக்க வேண்டாம். சரி, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ செய்கிறாங்க. நிறைய பேர் தான தர்மங்கள் செய்கிறாங்க. அதுலேயும் நிறைய பேர் இப்போல்லாம் அன்னதானம் செய்ய ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. தன்னோட சொந்த உழைப்பையே அன்னதானத்துக்காக செலவிட்டவங்களே நிறைய பேர் இருக்காங்க. ஆதி காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நல்ல வருமானம் இருக்கிறவங்க எல்லாருமே அன்னதானம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் போதும் அப்படின்னு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் இந்த சாப்பாடு மட்டும்தாங்க ஒருத்தருக்கு இன்னொருத்தர் கொடுக்கறது, சரிங்களா? மீதிலெல்லாம் பாருங்கள், கொடுக்க கொடுக்க வாங்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த வயிறு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே எதையும் வாங்கிக்கவே வாங்கிக்காது. போதுன்ற சொல் கட்டாயம் வரும். அதனால் நம்ம தாராளமாக கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்ச எந்த உதவி வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு செல்வம் அமோகமாக பெருகும். சரி, ஒரு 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 இதில் வந்து ஒரு ஆர்டிக்கலில் ஒரு ஸ்பீச்சில் வந்து சுல்தானா பர்வீன் சொல்லியிருப்பாங்க. அவங்க முஸ்லீம்ஸு. அவங்க சொல்கிற கருத்துக்கள்லாம் சூப்பராக இருக்கும். அது எப்படின்னா, நம்ம எங்கே போய் கொடுப்போம் நம்ம சாப்பாடை அப்படின்னா, நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கறது அப்படின்றது அது வேறு விஷயம். நம்ம ஃபங்க்ஷன்லாம் நம்ம வீட்டில் வச்சோன்னா தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், தப்பில்லை. ஆனால் தான தர்மங்கள் செய்கிறது நம்மளுக்கு தெரியாதவங்களுக்காக செஞ்சு பழகிக்கணும். நம்ம இது வரைக்கும் பார்க்காதவங்களுக்காக செய்யணும். அப்படி ஒரு தான தர்மங்கள் செஞ்சாதான் அதாவது எந்த உணவை கொடுக்குறோமா அந்த உணவு யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு போய் சேரணும், சரியா? அது ஒன்று தான் கான்செப்டாக இருக்கணும். அது எங்கே வேணாலும் இருக்கலாம். ரொம்ப தூரமாக இருக்கலாம், ரொம்ப பக்கமாக இருக்கலாம், நம்ம பக்கத்துலேயே கூட இருக்கலாம், நம்ம வீட்டை விட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களே கூட இருக்கலாம். அதுக்கு தான் இந்த இஸ்லாமியர்கள் வந்து ஒரு வாசகம் சொல்லியிருக்காங்க. அந்த புத்தகத்தில் இருக்குதான் என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. அவங்க சொன்னாங்க என்னென்னா, நம்ம வீட்டில் செய்யக்கூடிய சமையல் இருந்து வரக்கூடிய அந்த நறுமணமானது எந்த தூரம் வரைக்கும் போகுதோ அந்த தூரத்துக்குள்ளர யாராவது ஒருத்தர் சாப்பிடாம இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு தாராளமாக கொடுங்கன்னு சொன்னாங்க. இப்போது நான் வந்து போன வருஷம் செப்டம்பர் மாதம் சாப்பாடு கொடுக்க ஆரம்பித்தேன். வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொடுக்கலாம் சாயப்பாவுக்கு, ஒரு 10 பேத்துக்காவது கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8லேருந்து 10 பேத்துக்கு எவ்வளோ வருதோ கொண்டு போய் கொடுப்பேன். ஒரு வேளை நான் எங்கிட்டாவது வெளியில் போயிட்டேன்னா அப்போ வந்து என்ன செய்வேன்னா, ஹோட்டலில் வாங்கி கொடுத்துருவேன். ஒரு 100 ரூபாய்க்கு நல்லா சாப்பாடு ஒருத்தருக்கே வாங்கி தருவேன். இல்லைன்னா ஃப்ரைட் ரைஸ் 2-3 பேத்துக்கு சேர்ந்த மாதிரி வாங்கி தருவேன். வீட்டில் இருக்கும்போது அந்த மாதிரி எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுத்துருவேன். இது இடைவிடாமல் செய்யணும்னு தோணுச்சு, செஞ்சுட்டு தான் வருவேன். இந்த வாரம் வந்து 51வது வாரம் ஆயிடுச்சு. 52வது வாரம் கரெக்டாக ஒரு வருஷம். அப்போ பார்த்தீங்கன்னா 52வது வாரத்தில் அவங்களுக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டேன். கரெக்டாக எங்கள் பாப்பாவோட வளகாப்பு வந்து, மருமக பொண்ணோட வளகாப்பு வந்து அடுத்த மாதம்தான் வருது. கரெக்டாக அது அன்றைக்கி தான் வருது. அதனால் வந்து கண்டிப்பாக வியாழன் வெள்ளியில் நாங்கள் கொடுத்துருவோம். வடை பாயசத்தோடு கொடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. அதுவும் சாயப்பா நிறைவேற்ற போகிறாரு. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். எனக்கு பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டே ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது. எனக்கு ரெண்டாவது ஒரு தங்கக்குட்டி பையன் வரணும்னு ஒரு ஆசை பாப்பாவுக்கு.
அது வந்து கடவுளோட விருப்பம் தான், எதுவாக இருந்தாலும் ஓகே தான். கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் முடிய போகும்போது மறுபடியும் நம்ம வீட்டில் ஒவ்வொரு வடை பாயசத்தோட சாப்பாடு ரெடியாக போகுது. கரெக்டாக அந்த நாள் வருது பாருங்க, அதுதான் பெரிய விசேஷம். அதனால் வந்து எல்லோரும் வந்து நம்ம என்னென்னா ஒரு நல்ல காரியங்கள் செய்யும்போது கடவுள் அதற்குரிய பலனை கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுப்பாரு. அவர் கொடுப்பாருன்றதுக்காக நம்ம செய்யக்கூடாது. அவர் என்றைக்குமே அவர் சந்தோஷப்படுற மாதிரி நாம் அவரை சந்தோஷப்படுத்தக்கூடிய எல்லா வழிகளையும் செய்யணும். மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பொண்ணோ பொருளோ இல்லைன்னா கூட ஒரு அன்பான வார்த்தைகளாக ஒரு ஆத்மாவை நம்ம குளிர்விச்சோன்னா அது உங்கள் குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் உங்கள் பரம்பரைக்குமே அது ஒரு நல்லதொரு புண்ணியமாக வந்து சேரும். சரிங்களா? அதனால் நாம் முடிஞ்ச வரைக்கும் நமக்கு தெரிஞ்சவங்களை எல்லாம் பட்டினி இல்லாமல் பாதுகாப்போம். அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உணவை கொடுப்போம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.